பார்த்தீங்களா?
சொல்றான்ல.
ஆ, உள்ளே போடு, உள்ளே போடுங்க. இழுக்க போகிறேன், இழுக்க போகிறேன். அந்த அழுதுறியா பாருங்க. அங்கே உட்காந்துருக்கவர் ரொம்ப பெருசாக பிடிச்சிட்டு இருக்காரு மீன். அவருக்கு ட்ராயிண்ட் வர சொல்லியிருக்கான். லோடு ஏற்றுறதுக்கு ஆள் வேற.
சரி, கூப்பிட்டு காட்சி கொடுத்துருக்காம இருக்கு.
தெரியாம துண்டி கலவு துண்டி போட்டுருக்காங்க.
என்னடா போட்டு போட்டா ரெண்டு துண்டு இருந்தது, அப்புறம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
என்னதே திங்க பிள்ளை இருந்தாலும் அந்த புத்தி போல பத்தியா?
எப்படி
நான் சும்மா தானே இழுத்து பார்த்தேன்.
ஏய் உள்ள வச்சாடே.
சும்மா எடுப்போம்னு எடுத்தேன். 3 கிலோ ஓடு 3 கிலோ தண்ணி இருக்கு.
போதும், ஒரு மீன்
போதும் கிளம்பு.
இப்போ வர மீன்.
டேய் அட என்ன
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க மானையா?
ஏ என்ன நேரம் சங்கடப்படுறாங்க.
இல்லை மானானா அப்போலே எடுத்துட்டேன்.
இல்லை இல்லை என்னைய எடுக்க வேணாம் தம்பி.
சின்ன துண்டியை போடாடே, இவ்வளோ இல்லாமல் இருக்கு.
எனக்கு இந்த போட்டோ எடுக்கிற வேலையே எனக்கு பிடிக்காது தம்பி.
இல்லை வீடியோ மானையா, போட்டோ எடுக்கல.
வீடியோ நான் தான், அப்புறம் போட்டோ நான் தான்.
யூடியூபர்,
யூடியூப்பில் வந்துடுவோம் மானையா.
யூடியூப்லாம் வேண்டாமே.
நான் யூடியூபர் இல்லையா? பெரிய யூடியூபர் தெரியுமா தெரியாது?
ஆ நீ பெரிய யூடியூபரா?
அப்புறம் என்னது, மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கேன்.
ஆ
என்ன பேச்சு பேசுறீங்க?
இன்னைக்கு எங்கிட்ட ஒன்றும் மேயலை
3 பேர்த்துக்கு ஆளுக்கு மாதம் 30,000 30,000.
ஆ
மிச்சது எல்லாமே கம்பெனி செலவு.
இல்லை இல்லை, ஒரு வந்தோன்னே ஒரு மீன் இழுத்தேன், வாங்கிலே போட்டோம்.
அடி ஓடி அங்கே போயிட்டீங்களா?
இதுக்கு பேசாம வலைய எடுத்துட்டு வந்து ஒரு போடு போட்டு அழுத்து போயிடலாமே. ஆ
எவ்வளோ மேலே தேத்திருக்க?
பேசுறாங்க நம்மள பார்த்தா
ம்
பேசுகிறாங்க நம்மளை வள ஓட்ட போடக்கூடாது.
அசியா மாடு முள்ளு தெரியுதோ?
வலை ஓட்ட பேசுகிறாங்க. அது என்ன சேனல்
தெரியல, நீ தானே பிடிச்ச.
இதெல்லாம் கழிக்க மாட்டேன்.
சூர்யா வாடா, அந்த தூண்டியை கட்டி கொடுவாடா.
மானியா.
கட்ட தெரியாதான போட்டு கட்ட விட்டுக்கிட்டு.
அதான் படி போ படி.
அவன்கிட்ட தானே சொன்னா கேட்க மாட்டான்.
என்னால் விரல பிடிச்சி கட்ட முடியாது.
டேய் நம்மளும் தூண்டி கட்டினது இல்லை.
இந்த நான் கட்டிட மாட்டேனா?
நான் அதுக்காகத்தான் போய் தூண்டி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
அப்படியே இருக்கு போட்டோ
என்ன சோறுலாம் கொண்டு வந்திருக்கியா சாப்பிட்டுக்கிறதுக்கா? ஏய் கடிக்குதே,
இப்போ கடிக்குது. அவனை
தூண்டி எப்படிடா கட்டுறீங்க? கொட்டம் முடிச்சானா?
ஒட்ட முடிச்சுட்டு போகிறாங்க.
ம்.
கெண்டை குஞ்சு கடிக்குதோ? ஏன் பாடி கெண்டை குஞ்சுன்னு தான் நினைக்கிறேன் உனக்கு கடிக்கிறது. ஏன்னா எனக்கு எந்த நாள் வந்தாலும் அந்த மிஷினை போட்டு ஓட்டினமே ஓட்டிகிட்டே தர்றாங்க கிடக்குறாங்க.
பணம் ஈஸியா
அந்த சீன் நீங்கள் வேறுமை ஓடணும்.
ம்
இங்கே வேறு அதை எடுக்கணும் போகுது.
ம் மீன் தான் சரியான போக்குடா.
அவ்வளோ பெரிய அதை போகுது.
என்னடா
நல்லா எப்படி நல்லா
அங்கே அந்த ஊர் அங்கே பிளங்குது ஒரு அப்படியே கூட்டமாக தான் போகும், முது முதுன்னு போகும். அன்னைக்கு நான் ஆமாம் 5-6 கண்டதே மேய்ச்ச கண்டா தெரிஞ்சிச்சு, அதையும் பிடிச்சிட்டியே. அவர் எப்படி ஓயாமல் இங்கே கடிச்சிட்டு இருக்குமா என்ன?
யார் எவ்வளோ தெரியல.
டேப் அங்க டேப் இது இருகுமா கற்றையில
ஓய்.
கட்டையில இருகுமா?
என்னது நூலா? சரி வாடா, நீ என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
இங்கே கொண்டா இதை பிடி.
நான் இந்த மாதிரி நல்லா விஷயம்
அவ்வளோதான் முடிஞ்சு வச்சோல. தெரிஞ்ச மீன் 2 மீன் என்னமா தெரிஞ்சிருக்கு, அதையும் பிடிச்சிட்டியே நீங்கள்.
முடிஞ்சு வச்சு அதுக்குள்ளே அவனுக்கு இருந்தாரு. இது தண்ணி பாய்ச்சிருக்காங்க போய்
வீடியோ அங்கே
எடுத்துருமா.
எடுங்க.
என்ன கடிக்க முடியல.
தண்ணி ஏறி இருக்கு மாதிரி இருக்கு. தண்ணி ஏறி இருக்கு, மழை இல்லை.
மழை பெஞ்சுல
பொதுவாக முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நடக்கும் போல.
கெண்டை கொஞ்சம் கிடச்சிருக்கேன். இந்த அந்த இடத்துல போட்டு பார்த்தீங்களா?
இந்த தூண்டி கட்டட்டு போய் போடுவான்.
போய் போடுறேன்.
சரி, தூண்டி எடுத்துட்டு போயிட்டானா?
கடிக்காமா?
நான் என்ன சொன்னேன்?
புழு வேற கொத்து.
டேய் போன் வருதுடா.
என்ன
போனு
யாரு
அம்மா எழுதியிருக்கு.
அம்மானா அம்மா இருக்குங்க. அப்புறம் யார்
இது எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுது? எங்கால் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போனோம்.
தூண்டிட போயிட்டேனா?
துள்ளுல துள்ளுறல்ல எடுத்துட்டியா?
பார்த்தீங்களா? ஆ, உள்ளே போடு, உள்ளே போடுங்க. இழுக்க போகிறேன், இழுக்க போகிறேன். அந்த அழுத்துறியா பாருங்க.
பயங்கரமான மீன் சுத்தமாக
அங்கே உட்காந்துருக்கவர் ரொம்ப பெருசாக பிடிச்சிட்டு இருக்காரு மீன். அவருக்கு ட்ராயிண்ட் வர சொல்லியிருக்கான். லோடு ஏற்றுறதுக்கு ஆள் வேற.
மீன் லோடு.
ஏப்பா அங்கேருந்து வீடியோ எடுக்கிறீங்களா?
அட ஏழு ஏதோ நீ இழுக்க சொன்ன. நானும் பதட்டத்தில் எதுக்கு இருக்கிறேன்னு தெரியாம விட்டுட்டா இல்லைன்னு சொல்லுவேன்.
பரவாயில்லையே, இப்போ எங்கால் கொண்டு வருவார் பாருங்க இப்போ மீன்.
எடுத்து போட்டு
தூண்டி எடுத்துட்டு போறாடி.
அவங்கள விட்டு ஒரு தனியாக
புடிச்சு போடுற சிலேபிக்கு இற கொண்டாந்து வர்றியா நீ? இங்கடா வீடியோ எடுத்தேன். இந்த வர மீன்
வீடியோ எடுத்தவனா வீடியோ எடுத்தவன் ஆளை காணுமே. என்ன வாயில வச்சு ஆட்டிக்கிட்டே போகுது, அப்படியே போய்கிட்டே இருக்கு. வாயில வச்சு போய்கிட்டே இருக்கு.
என்ன பண்ணுறது? இல்லைன்னா இழுத்து பாரு, இழுத்து பாரு.
பார்ப்போம். உள்ள மீன் தான் உண்டை குஞ்சு தான். எந்த குஞ்சு? எந்த குஞ்சு? எந்த குஞ்சு?
ஓகே, ஓடிக்கிட்டே இரு நீ பாட்டுக்க.
இங்கே ஃபுல்லாக
அவ்வளோதான். இதுலேருந்து கூட்டம் முடிஞ்சு வச்சு
இப்போ பாடுறா
எப்படி வருது அது எப்படி ஓடும்?
இங்கே இருக்கும். அண்ணா நல்லா இறங்குருக்கப்பா. இருக்கு. ஆ
தெரியல, ஃபுல்லாக நாட்டு சிலேபி ஃபுல்லாக அப்படிதான்.
ஏன் பக்கத்தில் உள்ளுக்கு போயில இருக்கு.
அடா சூர்யா
திருமாவனே
சூர்யா, தொங்கு புழுடு தொங்கு புழுடு தொங்கு புழுடு. இப்போ மீன் ஒரு வாரம் அதுக்கு புழு ஒரு வாரம். இப்போ வரல
மத்தியில்
ஐடியா இல்லை, மாத்திரை ஐடியா இல்லை, மாத்திரை ஐடியா இல்லை.
நான்
என்ன தம்பி, மாத்திரை ஐடியா இல்லை.
உனக்கு அப்புறம் என்ன கிடைக்கிறது?
கட் பண்ணிடுவோம்.
என்ன சொல்லி அது முடிஞ்சு வச்சு
அதையும் முடிச்சியா?
அடுத்தடுத்த பாரு,
இப்போ
கண்ணன் மீன் அங்கே கொண்டு போயிட்டார், அங்கே எடுத்து போடுற.
நாங்கடா கொண்டு போனு.
இவருக்கு என்ன சுத்தமாக கிடைக்கவே இல்லை.
ஆமாடா,
டேய் வா.
போண்டு இப்போ கடிச்சிடறேன். கடிக்கிறாடே, போண்டு கடிச்சிக்கிட்டு இருக்கடா.
இல்லடா, சதீஷுக்கு கடிச்சா இருந்தவாரு.
மாத்தி
மா போச்சே
ஒத்துருச்சா?
நல்ல கட்டடா.
போச்சே மாட்டி
புடிச்சு புடிச்சு கீழே விட்டுருக்கீங்களா நீங்க?
முன்னெல்லாம் தான் பார்க்குறேன், சூர்யா பார்க்குறேன் என்ன வேலைதான்.
இப்ப தாப்பா ஒரு கண்டை கீழே விழுந்து போச்சு. நல்ல கண்டை ஒழுங்கா மாட்டலையாட்டுடா.
இந்த நீ போன இன்னும் அந்த பக்கத்தில் போயிருந்தேன்.
சுண்டோட. ஆமா, இங்க இடைஞ்சலா இருக்குல்ல, அப்புறம் என்ன பண்றது? நான் என்ன போடி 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 போ. ஆடா போடா, தொங்கு விழுடா.
சரிங்க, மீன் முடிஞ்சு வரக்கு நான் அடுத்த இடத்துல போகிறேன்.
அடுத்த இடத்துல கண்ட கொஞ்சம் போய் பாரு. சிலேபி, அந்த சிலேபி.
ஆஹா மானா,
தூக்கம் அந்த பேத்து விட்டாங்கடா.
ஏய், இந்த முள்ள பார்த்து இழுக்கணும். நாங்கள் போட்டிருக்க முள்ளெல்லாம் பயங்கரமாக கோர்க்குது பாரு.
ஆமாம் ஆமாம், கோர்த்துச்சுன்னா அவ்வளோதான். அறுத்து அப்புறம் அறுத்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
கருப்பு முள் வாங்கி போட்டிருக்கீங்களா?
கையில் லைட்டாக பட்டாலே கோர்க்குது. மீன் அதிகம் விட்டாலே கிடைக்காதுடா.
டேய், இந்த தான் உள்ள எடுத்து போட்டிருக்கீங்க.
யாரு செய்வனை செஞ்சு விட்டாங்கடா.
விட்டுருப்பீங்களா?
அவ்வளோதான்டா எனக்கு, அவ்வளோதான்டா. போனதுக்கு இப்போ பணத்தை மாட்டேங்கிறா.
இருடா.
இல்லடா, எனக்குள்ள கெண்ட கஞ்சா மீன் இருக்கு.
கோவாலு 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 கோவாலு.
மீன் வேற இருக்கு. பெருமீன்.
இது என்னடா அது பக்கர் உள்ளுக்கு போயிருக்குது.
டேய் முறை அடிக்குதுடா. டேய் இப்ராஹிம் விட்டுருச்சாடா?
அட இந்த சிலப்பி இவ்வளவு டெம்பரா வந்துச்சாடா?
என்ன முறை அடிச்சிச்சு?
சதீஷ், உங்களுக்குள்ள ஒரு மீன் எடுத்து போட்டேன் காணுமே.
முறை ஃபர்ஸ்ட்
இந்த ஒரு செருப்புல கிடக்கு.
செருப்புக்குள்ள ஏறிக்கிட்டு கிடக்கு.
எது பெரியவங்க
உள்ள ஓடு, உள்ள ஓடு.
போட்டு விட்றா உள்ள. வாங்கி கூட போட்டு விட்றா.
இந்த குடிக்குள்ள என்னன்னு பயம் இருக்குமாடா?
போட்டுக்கிட்டே இருக்கான்டா.
அவனா நானா, நானா அவனா, நானா அவனா, அவனா நானா, நானா அவனா, அவனா நானா, அவனா நானா. எங்க
யாராவது நாள் இழுங்க, நான் போடுறதுக்கு.
எனக்கு ரிவர்ஸ்ல வருது.
அப்படித்தே ரெண்டு நான் போட்டு பாக்குறேன்.
ரெண்டு எதுக்கும் இல்ல.
ஏன் இங்கே வர, ஏன் சுத்தமாக ஆட்டி விட்டு இங்கே வர, சுத்தமாக ஆட்டி விட்டு போயிடுச்சு.
சரி பொறுங்க, நான் இருக்கேன்.
புழுவை சொல்லி முடிச்சு சேம். அவன் எழுதிட்டேன்.
எப்படி போட்டு போனா
தம்பி இல்லை இல்லை, ரொம்ப பள்ளமாக இருக்குது, பொசுக்குன்னு தப்பிடும்.
ஆஹா கவுந்துரும்.
அதான் ரொம்ப தப்பிரும் தப்பிரும் சொல்கிறேன்.
விட்டியா?
எழுதிட்டீங்கல்ல, போச்சுல்ல.
ஏய்
அது கூட வாய்
ம்
இல்லை, நான் தவிரும்படியாது.
நல்லா போட்ட செகண்ட்ல உள்ள விட்டு வச்சு.
போச்சுடா, போச்சா?
ரேசே என்ன நீ கவர மாட்டியா?
பாத்துடா.
வராது வராது, உனக்கு வராது.
இல்லடா,
அடே இல்லடா.
இங்க
ம்
ஆடா என்னடா
பார்த்துட்டே இருக்கேன் சும்மா அந்த வாட்டுக்கு திரும்பி புசுக்குன்னு கொண்டு போயிட்டாலே இல்ல
இது சூனியமாயி போச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு
இருக்கலாம்.
வரவே மாட்டேங்கிறா.
உட்காந்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன்டா. வீடியோ
ம்
வீடியோ
ஆமா தெரியாது.
இன்னும் விட இன்னும் விட மாட்டேன்,
வேற புழு எத்தனை வாட்டி
இன்னும் விட மாட்டேன். ம் ஆத்தாடி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருப்போம். என்ன அந்த ஓட்டைக்குள்ள கரெக்டாக போய் விழுகும்.
அது
என்ன
சுண்டி இழுக்காதடா ரொம்ப.
வர மாட்டேங்கிறாங்க
நீ இதை ரொம்ப சுண்டுறானே.
ரொம்ப சொன்னேன்னா சவுண்டு இருக்கு இருக்குன்னு விழுகும்டா.
வரணும்ல.
அது நேருக்கு நேரம் அழுத்துறது.
எடா பிடிச்சிட்டியா? இது என்ன வெங்கடேஷ் பிடிச்சிட்டியா?
புழு எடுத்துருக்கேன்.
பிடிக்கிறக்கா? சரி
கொண்டு வாயில தெரிய வேணாமா?
ஒன்றை போடுவோம்.
அவனே போட மாட்டேன் டக்குன்னு. அவன் போட்டு விடணும். ஓடி போட்டு கடிக்க டக்குன்னு
சூப்பரு.
சரி சரி, ஒரு உட்காந்துருக்கேன், போட்டு போட்டு இழுத்துடாம இருந்தால் சரி.
இவன்ட்ட நிற்கிறவன் பார்த்துட்டு இல்லைங்கப்பா, கண்ணு அதில் கொடுத்து இழுத்துட்டு போயிடாமா.
வராம இருக்கிறதே பெரிய வேகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு செய்வனை செஞ்சுட்டாங்க, செய்வனை செஞ்சுட்டாங்க.
எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன்.
எடுக்கிறேன்.
எனக்கு தானே செய்வன குளம் மாதிரி தெரியும்.
இந்த புழுவா ஒரே ஒரு புழுவா வாயில் ஆட்டி விட்டு போச்சு. ஒரே ஆட்டு தாண்டா.
இருக்க மாட்டேனே.
மாட்டேடா.
செஞ்சுட்டாங்க.
ஜீவனதே முடியும்.
என் தூண்டில் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கா. போ போ,
நல்லா டான்ஸ் ஆடுது.
இது கண்டபடி போகுது.
போடு.
ஒரு பொண்ணு பார்த்துட்டு
புழு இங்கே வரு சுத்தம் ஒரு புழு இப்போ தானே கொறுத்தேன். என்ன கொறுத்து ஒரு வெண்டை கூட இருக்குல்ல, அதுக்குள்ள புழு பூரா காலிதான்.
தான் போல அப்படியே போடுறேன், கடிச்சா கடிக்குது.
கடிச்சாலும் ஒவ்வொரு வீட்டை கடிச்சாலும் நல்லா தானே கடிக்கணும்.
இதுக்கு தான் தம்பி தூண்டி குச்சி எப்போவுமே நட்டு குச்சியாக வச்சுக்கிறேன்னா.
ஆத்தாடி உனக்கே டப்பு கொடுத்துருக்காப்புல.
முழு தண்டி. இது என்னது? இது
ஏய் ஓ புழுவுக்கே டப்புடி இது.
சிலேபி
ஓ இல்லை,
முழு மாதிரி தானே தொங்கிட்டு வந்துச்சுன்னா வகையில.
அதுக்கெல்லாம் அந்தந்த ராசி வேணும். நான் மீன் வேணும்.
என்ன ஒன்று அந்த மீன்?
ஒரு கிலோ விட்டேன்.